Short leg 1.5 inch.
எப்படி ஷார்ட் ஆச்சு?
ஆக்சிடென்ட்.
Thank you Jesus. இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் இந்த கால் வளர்வதாக. போன்
பைத்தியமா இவன்?
Bone grow, tissues, muscles, ligaments grow in the name of Jesus. Thank you Jesus. Thank you for the miracle. கால் வளர்ந்துச்சு, கால் வளர்ந்துச்சு. Thank you Lord for the miracle.
அட பாவிகளா, இது வரைக்கும் முள்ள மாதிரிய பாத்திருக்கேன், முடிச்சவங்க பாத்திருக்கேன், இது ரொம்ப புதுசா உள்ளதா இருக்கு. திணிச்சு திணிச்சா சம்பாதிக்கிறாங்க ஐயா.
இங்க பாருங்க, கால் ஒரே லெவல்ல இருக்கு. பிரதர், காலை கீழே போடுங்க. ஒரே லெவல்ல கால் இருக்கு, தெரியுதா? இங்க பாருங்க, ஒரே லெவல்ல கால் இருக்கு, கால் இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி எவ்வளவு கேப் இருந்துச்சு. நீங்களே சொல்லுங்க, ஒரே லெவல்ல கால் இருக்கா இல்லையான்னு. அந்த பேண்ட்டை தூக்கி விடுங்க. அவரே தூக்குறாரு. இங்க பாருங்க, பாருங்க, ஒரே லெவல்ல கால் இருக்கா இல்லையா? இங்க பாருங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
சந்தோஷமா இருக்கு. 1.5 இன்ச்சு ஹீல்ஸ் வச்சு நடந்தேன்.
1.5 இன்ச்சு ஷூஸ் போட்டு நடந்தவரு இப்போ வந்து ஹீல்ஸ் இல்லாம, வாக்கர் இல்லாம நடக்கிறாரு.
வாக்கர் இல்லாம, நடக்கிறேன்.
இதுதான் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை. ஒரு அல்லேலூயா சொல்வாமா? நீங்க தாராளமா ஸ்ட்ரெயிட்டா நடங்க. நீங்க போய் உங்க சீட்ல உட்காருங்க. ஸ்ட்ரெயிட்டா நடங்க, ஸ்ட்ரெயிட்.
என்ன செய்யுது? நாக்கு எரியுதா? தலை சுத்துதா? மூக்கெல்லாம் நெடி அடிக்குதா?
வாக்கர் என் கையில இருக்கு. அவர் அந்த இடத்துல தானாவே.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு எங்காவது எச்சி தொட்டில போய் படுத்து.